சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
இன்றைய பஜனைக்கு வந்த பக்தர்களுடைய அனைவருக்கும் முத்தையாபுரம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும், தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும், ஸ்ரீ சபரி பெருமலை யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக அவரை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திருமதி நயினார் ஐயா மற்றும் சாந்தி அம்மா அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களும் அவருடைய இல்லத்தில் அவருடைய பிரார்த்தனை வேண்டுதல் எல்லா வல்ல இறைவனுக்கு தெரியும். அவரது பிரார்த்தனை வேண்டுதல் நிறைவேற்றி அவர் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீடூழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்து ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் எங்கள் மும்மாறி வைத்து ஓங்கு விருந்தினருடைய பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுக்க எங்கதை புக்கிருந்த சித்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விளம்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தியுடைய பாவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தியுடைய பாவாய். வான்மிகு வளரை மலைவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசிக குறைவில்லா உயிர்கள் வாழ நான்முறை அரங்கம் ஓங்க நற்றம் மேல்மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுகவாதன் ஸ்ரீ செல்வ தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் உங்கள் பிரார்த்தனை வேண்டுதல் நிறைவேறி எங்கள் உங்களுடைய கைங்கரியம் என்றைக்கும் எங்களுக்கு இருக்கணும். அந்த இறைவன் அந்த அளவுக்கு மன நிறைந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றணும் என்று ஐயப்பனை பிரார்த்தனை செய்து சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே, அன்னதான பிரபுவே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணானந்த சுவாமியே.
அம்மா வந்து.
அவங்க எங்க இருக்காங்க? அப்படியா?